தமிழ்நாட்டில் முருகன் சிறப்பாக குடிகொண்டுள்ள இடங்கள் ஆறு என்பர். மனித உடலில் உள்ள ஆறு ஆதார சக்கரங்களையே ஆறு திருப்பதிகளாக உருவகித்துள்ளனர் என்பர் யோகியர்கள். நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் திருச்சீரலைவாயை இரண்டாவதாக பாடியுள்ளார். சங்க காலத்திலேயே திருச்செந்தூர் மிகவும் சிறப்பு பெற்ற தலமாக விளங்கியிருக்கிறது. சிலப்பதிகாரம் குன்றக்குரவையில் இளங்கோவடிகள் சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் ஏரகமும் நீங்கா இறைவன் கைவேலன்றே என்று குறிப்பிடுகிறார். இங்கு இளங்கோவடிகள் முக்கியமான நான்கு முருகத்தலங்களை குறிப்பிடுகிறார். அவற்றுள் முதலாவதாக திருச்செந்தூரை தான் குறிப்பிட்டிருக்கிறார் என்பது கவனிக்கத்தக்கது. இப்படிப்பட்ட பெருமைகளெல்லாம் வாய்ந்த திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடிக்கு தெற்கில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரையில் அமைந்துள்ளது. திருநெல்வேலியிலிருந்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அங்கிருந்து வருவதற்கு புகைவண்டி, பேருந்து வசதிகள் உள்ளன. தூத்துக்குடியிலிருந்தும் பேருந்து வசதிகள் உண்டு. கன்னியாகுமரியிலிருந்து எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆறுமுகப் பெருமானுக்கு இனிய காயத்ரி மந்திர எழுத்துக்கள் இருபத்தி நான்கும் இங்கு தீர்த்தங்களாயுள்ளன என்கிறது தலபுராணம். இவற்றுள் வதனாரம்ப தீர்த்தமும் நாழிக்கிணறு என்று அழைக்கக்கூடிய கந்த புட்கரணியும் மிகுந்த சிறப்பு பெற்றவை. மூலவரான திருமுன் நேராக கடலில் அமைந்துள்ளது வதனாரம்ப தீர்த்தம். உக்ரபாண்டியனின் மகள் கனகசுந்தரி இங்கு நீராடியவுடன் குதிரை முகம் நீங்க பெற்றாள் என்கிறது தலபுராணம். நாழிக்கிணறு என்று அழைக்கக்கூடிய கந்த புட்கரணி சண்முக விலாசத்திற்கு தெற்கே நூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது இயற்கை நீரூற்றாகும். இதனை அடைய நடைபாதை அமைக்கப்பட்டிருப்பதால் எளிதில் செல்லலாம். பெருங்கிணற்றின் கிழக்கு புறமும் மேற்கு புறமும் இறங்குவதற்கான படிக்கட்டுகள் உள்ளன. முப்பத்தி நான்கு படிகள் இறங்கி சென்றால் இதனை அடையலாம். உள் கிணறு பதினான்கு சதுர அடி பரப்பில் அமைந்துள்ளது. நீண்ட சதுர கிணற்றருகே ஒரு சதுர அடி பரப்பும் ஏழு அடிகள் ஆழமும் கொண்ட நாழி கிணறு விளங்குகிறது.
கடற்கரையை சுற்றியுள்ள கிணற்று நீர் கந்தக நாற்றத்துடன் கலங்கலாய் காணப்படுகிறது. ஆனால் நாழி கிணற்று நீர் தெளிவாக சிறிது உவர்ப்புடன் உள்ளது. இது நிலத்தடி நீர் ஆய்வாளர்களுக்கு புரியாத புதிராக உள்ளது. செந்தில் முருகன் சூரனை வென்றபின் தன் படைகளின் தாகம் தணிக்க தன்னுடைய கைவேலால் இவ்விடத்தில் குத்தினார். தாகம் தணிந்தபின் படை வீரர்கள் இந்த நாழி கிணற்றில் குளித்து எழுந்தனராம். கடலில் நீராடிய பின் உடலிலுள்ள உவர் நீர் நீங்க நாழிக்கிணற்றில் வந்து நீராடுகின்றனர். இவ்வாறு நீராடும் வழக்கத்தை உருத்திரங்கண்ணனார் எழுதிய பட்டினப்பாலை என்ற இலக்கியம் பகர்கின்றது. நாழிக்கிணற்றில் நீராடிய பின் கடலில் நீராடுதல் மரபு என்றும் சிலர் கூறுகின்றனர். நாழிக்கிணற்று நீர் எவ்வளவுதான் மொள்ள மொள்ள அதன் அளவு குறையாமல் ஊறி வருவதை இறையருள் என்றே கருதுகின்றனர். இவ்வாலயத்தில் மூலவர் முன்பு கடலில் வதனாரம்ப தீர்த்தம் இருப்பது போல சண்முகர் முன்பு நாழிக்கிணறு இருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. இங்கு மூலவர் பாலசுப்பிரமணியர். வரகுண பாண்டிய மன்னனின் கல்வெட்டு இவரை சுப்பிரமணிய படாரர் என குறிப்பிடுகிறது. இவரே இக்கோயிலின் சிறப்பு மூர்த்தி. சிவபூஜை செய்யும் தவக்கோலத்தில் ஜடைமுடி தரித்து கடற்கரையாண்டியாக காட்சி தருகிறார். கருவறையில் கிழக்கு நோக்கி நின்று அருள் வழங்கும் இவர் நான்கு அடி உயரமுள்ளார். இவரது அழகை காண நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று அன்பர் உள்ளம் நெகிழ்கின்றார்கள். மூலவர் ஒரு திருமுகமும் நான்கு கைகளும் கொண்டு திகழ்கின்றார். நான்கு கைகளின் தோற்றம்: வலது கை வலது மேல் கை சக்திவேல் ஏந்திய நிலை, வலது கீழ்கரம் வரதமுத்திரை போன்ற அமைப்பு, உள்ளங்கையில் தாமரை பூ தாங்கிய நிலை, இடக்கை மேல் இடக்கை ஜெபமாலை ஏந்திய நிலை, கீழ் இடக்கை இடுப்பில் கை வைத்த நிலை. தவக்கோலத்தில் இருப்பதால் இரு புறங்களிலும் தேவியர் சிலைகள் இல்லை. வல திருவடியின் அருகில் வெள்ளி சீபலியும் இடத்திருவடியின் அருகில் தங்கச் சீபலியும் காட்சி தருகின்றன. சிங்கமுகனை வென்ற குலிசப்படை கொண்டு விளங்குகிறார். வேலும் சில நேரங்களில் சாத்தப்படுகிறது.
இவருக்கு பின்புறமுள்ள சுவரில் இவருக்கு இடதுபுறம் மாடக்குழியொன்றில் ஜெகநாதர் காட்சி தருகிறார். ஜெகநாதரை வழிபடும் நிலையிலேயே மூலவர் அமைக்கப்பட்டுள்ளார். மூலவருக்கு பின்புறமுள்ள சுவரில் வலப்புறம் கஜலட்சுமி காட்சி தருகிறார். மூலவர் திருவுருவ அமைப்பு ஏனைய முருகன் கோயில்களில் காணப்படாத தனி அமைப்பினை கொண்டது. நான்கு கைகளை கொண்ட சுப்பிரமணிய மூர்த்திகளின் ஏழு வகைகளை குறிப்பிடுகிறார் திரு ச தண்டபாணி தேசிகர். சூரனை வென்றபின் திருச்செந்தூர் மீண்ட கந்தவேள் தேவதச்சனை கொண்டு கோவில் அமைத்து சிவபெருமானையும் தருவித்தார். தம் தந்தைக்கு பஞ்சகவ்வியம், சந்தனம், மாமலர், திருமஞ்சனம், பால், துகில், மணிவிளக்கு, தூபம் முதலியவற்றை எடுத்து தேவர்கள் தந்திட முருகன் ஆகம முறைப்படி அகம் நிறைந்த காதலால் வழிபாடு செய்தார். இது கந்த புராணத்தில் கூறப்படுகின்றது. இங்குள்ள மூலவருக்கு வேற்படையோடு குலிசப்படையும் சாத்தப்படுகிறது. திருச்செந்தூர் பற்றி மேலும் அறிந்திருக்க முடியாத சில தகவல்கள் அடுத்த பதிவில்.